கிருத்த யுகத்துல புரு புண்ணியர்னு ஒரு முனிவர் தன் மனைவி சத்யவதியோட பத்ரிகாசிரமத்துல வாழ்ந்துட்டு இருந்தவர். தனக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுக்காக குழந்தை வரம் வேண்டி அவர் யஜ்ஞம் பண்றார். புத்திரகாமேஷ்டி யாகம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவர் சாலி ஹோமம் அப்படின்னு சொல்லுவா. ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆவர்த்தி நெய்யில தோச்சு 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 ஆயிரம் ஆவர்த்தி பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும் பண்ணினாராம். அந்த கடைசி ஆவர்த்தி பண்ற பொழுது ஸ்ரீமன் நாராயணனே ரொம்ப மகிழ்ந்து போய், உனக்கு நல்ல ஒரு சத்புத்திரன் பிறப்பான், அவனுக்கு சாலிஹோத்திரன் என்று பேர் வை. ஏன்னா இந்த சாலி ஹோமம் பண்ணதுனால சாலிஹோத்திரன் என்று பேர் வை அப்படின்னார். அவங்க அவ்வளவு பக்தியா இருந்ததுனால அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அவருக்கு சாலிஹோத்திரன் என்று பெயர் வைத்தார்கள். எல்லாவற்றிலும் கல்வி, கேள்விகள், ஞானம் எல்லாத்திலும் சிறந்தவராய் இருந்தார். எல்லாத்துக்கும் மேல ஸ்ரீமன் நாராயணனுடைய அந்த கருணா கட்டாட்சத்தினால் அந்த குழந்தை பிறந்ததுனால அந்த எம்பெருமான் மேல அப்படி ஒரு ஈடுபாடு.